வந்து உலகத்துல ஊத்துமலை ஹைஸ்கூலை தவிர வேற எங்கேயும் பார்க்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? மக்கள் தான் சிந்திக்கணும். மக்கள் வந்து சிந்திக்காத வரைக்கும் ஒரு மாற்றமும் இங்க நடக்க போறது கிடையாது. என்னைக்கு நீங்க 200 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதை நிறுத்த போறீங்களோ அன்னைக்கு தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் மாறும். இங்க வாங்க, இது வந்து ஹைஸ்கூல்ல சுற்றுச்சுவர் காங்கிரீட். கிட்டத்துல வாங்க, கிட்டத்துல வாங்க, கிட்டத்துல வாங்க. இந்த காங்கிரீட் பார்த்தே அப்படின்னு நாங்க பாருங்க, இந்த காங்கிரீட்டை வந்து இது போட்டு இந்த சும்மா இந்த சோறு போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். 3 மணி நேரத்திலே காங்கிரீட் செட் ஆகணும். இப்போ 6 மாசம் கழிச்சு இந்த காங்கிரீட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்படி கைட்டு பேத்து எடுத்துடலாம். இந்த காங்கிரீட் பார்த்தீங்களா, இந்த கம்பியில இருக்கக்கூடிய பெல்ட் போட்டா காங்கிரீட் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த காங்கிரீட் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஓட்டு போடுறதே இல்லை, 200 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதே இல்லை, அந்த கேவலம் தான் இந்த கேவலம். நீங்க ஒழுங்கா சரியானவனை பார்த்து ஆட்சி அதிகாரத்துல உட்கார வச்சிருந்தீங்கன்னா இந்த கேவலம் நடக்காது. இது வந்து இப்ப இது சாதாரண விஷயம். உங்க பிள்ளைகளெல்லாம் போய் பள்ளிக்கூடத்துல விடுதியா, இங்க பாருங்க, உங்க பிள்ளைகளை வந்து பள்ளிக்கூடத்துல விடுதியா. இப்ப இது வந்து ஆள் இல்லாத நேரத்துல இந்த சோறு விழுந்தா கண்டு பெரிய பிரச்சனை, பாதிப்புகள் இல்லை, உயிர் சேதம் இல்லை. பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருக்கையில இந்த சோறு விழுந்துச்சுன்னா எவ்வளவு பெரிய உயிர் சேதம் ஆகும்னு பாத்துக்குவோம். அப்போ வந்து மக்கள் திருந்தாத வரைக்கும் ஆட்சியாளர்கள் திருந்த மாட்டாங்க.